இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரி கடற்கரைக்கு இது கண்ணலை கணிசமான அளவுக்கு குறைந்து கண்டிப்பாக காற்று வாங்கிட்டு வந்தோம் அதே போல் பாண்டிச்சேரி கடற்கரைக்கு ஜாலியாக ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர் துராய்மோ துராய்மோ துரை துராய்மோ ஓயா ஆங்கிமே ஜோரிமான் ஜோரி ஜோரிமான் ஆங்கி ஆய்மையாக சாங்கிமே ஜபாஞ்சி சாங்கிமே ஜப்பானீஸ்

இஸ் நேர் மேஸ் பகா கி தகா கி தகை பகா கீஜன் ஹை டகாக்கி டகா கி டகா வாட் இஸ் தி மீனிங் ஆஃப் தகாக கி எஸ் எஸ் தகா கி டகா கி மீன் தகா கி நீ இஸ் அ ஹை டு வி ஹை டு வி ட்வி ட்வி ஹை டு வி ஹை ரி ஹை ஹை டு ஹை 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 டு வி ஹை ட்வி ஆ டக்காக்கி டகா கின்னா எதோ அவங்க மொழியில் வந்து எதோ உயரம் சம்மந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வென் வென் யூ கேம் எ இவர் வந்து உல்லாசமாக உழைப்பு உழவதற்காக நம்ம தமிழ்நாட்டு வந்திருக்காரு அப்போ கடற்கரையில் நாங்கள் சந்தித்துக்கொண்டோம் அப்போது கட்டமைக்கப்பட்ட கழிப்பான காணொலி கண்டுகளுங்கள் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ பாய் பாய் That's <laughs> okay.